ஹீரோட்ட கேட்டார், இந்த கதாநாயகி கௌரி கிஷனை தூக்கிறீங்களே, அவங்க எடை எவ்வளவு அப்படின்னு கேட்டார். இது அவங்க என்ன பண்ணிட்டாங்க, பாடி ஷேமிங் பண்ணிட்டாங்க, அது தப்பு அப்படிங்கிற மாதிரி அவங்க. அதெல்லாம் நான் மாட்டேன். ஏன்னா படத்தில் சம்மந்தம் இல்லாமல் கதாநாயகி வெயிட் உங்களுக்கு தெரியுமான்னு கேட்டால் தப்பு. பத்திரிகையாளர் சொல்கிறார், நான் அப்படி தமாஷா தான் கேட்டேன், அது சீரியஸாக ஒன்றும் கேட்கல, பாடி ஷேமிங் அர்த்தத்தில் கேட்கலன்னு சொல்கிறார். ஏன் உண்மையை சொன்னால் என்ன தப்பு?
பண்றது தப்பு தானே?
குண்டை குண்டு மணியே குண்டு மணின்னு தான் சொல்லுவாங்க.
நான் ஒரு பொண்ணா இருக்கனால அவர் அதிகமா பேசிட்டே இருக்காரு, என்ன பேசவே விட மாட்டாருன்ற மாதிரி சொல்லியிருக்காங்களே சார்.
இது பைத்தியகரத்தனமான கேள்வி.
Meriba paneer soda. I trust Meriba.
King TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருக்கிறார் திரைப்பட நடிகர் மற்றும் யூடியூபர் bayilvan ranganathan அவர்கள். வணக்கம் சார்.
என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும்.
அபின் ஹரிகரன் இயக்கத்துல 96 நடிகை கௌரி கிஷன் வந்து நடிச்சிருக்காங்க. அறிமுக நடிகரா ஆதித்ய மாதவனும் நடிச்சிருக்காரு சார். இந்த படத்தோட பத்திரிகையாளர் சந்திப்பு நடைபெற்றுச்சு. அதுல கௌரி கிஷன் பத்திரிகையாளரை கடுமையா பேசியிருக்காங்கன்ற மாதிரி சர்ச்சைகள் போயிட்டு இருக்குல்ல சார், அங்க என்ன நடந்துச்சு சார்?
இந்த அதர்ஸ் படத்தில் நானாகவே நடிச்சிருக்கேன், அதாவது பத்திரிகைக்காரனாகவே நடிச்சிருக்கேன். இந்த படத்தை ஆதவ் அப்படிங்கிற புதிய கதாநாயகன் நடிச்சிருக்காரு. அவர் தான் ப்ரொடியூசர், அவர் தான் ஹீரோ. திருவள்ளூரில் நல்ல ஒரு கோடீஸ்வரன் விட்டு பையன், நல்லா நடிச்சிருக்காரு. இந்த படம் வந்து ஒரு வித்தியாசமான படம். இந்த படம் வந்து ஆக்சுவலாக இதுவரைக்கும் யாரும் சொல்லாத கதை. இப்போ நாம் வந்து ஆண் பால் இருக்குது, பெண் பால் இருக்குது, மூன்றாம் பாலினத்தவர், அதை திருநங்கைன்னு சொல்கிறோம், திருநம்பின்னு சொல்கிறோம். அதை வந்து பொதுவாக அதர்ஸ், மற்ற பாலினத்தவர்னு சொல்லுவாங்க. அதுதான் அதர்ஸ் படத்தினுடைய கதை. அந்த திருநங்கை ஒருத்தர் வந்து சமுதாயத்தை பழி வாங்குறாரு. எங்களை எல்லாம் கேலி பண்ணுறீங்களாடா, நான் என்னுடைய திருநங்கையே எல்லாரையுமே மாற்றிடுறேன் அப்படிங்கிற மாதிரி சதி பண்ணுறாரு. அதுதான் கதையினுடைய மைய கருத்து. கொஞ்சம் வித்தியாசமான படம் தான், நல்ல பரபர விறுவிறுன்னு போகுது. நல்லா இயக்கியிருக்கார் புதிய இயக்குனர். இந்த படத்தினுடைய இசை வெளியீட்டு விழா நடந்துச்சு. இசை வெளியீட்டு விழாவில் பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்டாங்க. எப்போவுமே எனக்கு என் பக்கத்தில் உட்காந்து படத்தை பார்க்கிற அருமை சகோதரர் தமிழ்நாடு பத்திரிகையாளர் சங்க செயலாளர் கார்த்தி, அவர் வந்து கொஞ்சம் குசுமான ஆள். எப்போவுமே கொஞ்சம் ஒரு தமாஷான கேள்வி கேட்பார். அந்த தமாஷ் நோக்கத்தில் தான் அவர் என்ன சொன்னார், இந்த பட ஹீரோவை பார்த்து கேட்டார். நல்லா கேட்டுங்க, இந்த கேள்வி கௌரி கிஷனுக்கு உள்ளது அல்ல. ஹீரோட்ட கேட்டார், இந்த கதாநாயகி கௌரி கிஷனை தூக்கிறீங்களே, அவங்க எடை எவ்வளவு அப்படின்னு கேட்டார். அவர் அது ஒரு சிரிச்சு சொல்லிட்டாங்க. அதோட முடிஞ்சது அந்த கதை. அதுக்கப்புறம் யூடியூப் சேனலில் பேட்டி கொடுக்கும்போது பத்திரிகையாளர்களை பற்றி தவறாக பேசிட்டு தான் அந்த கார்த்திக் என்கிட்ட சொன்னார், அண்ணே என்னையை பற்றி கச்சா மச்சான்னு யூடியூப்பில் பேசியிருக்காங்கன்னு சொன்னார். அப்போ இப்போ வரும்லப்பா, வேணா நீ வேணா கேட்டுக்குங்க அப்படின்னு நான் சொன்னேன். அந்த சமயத்தில் அந்த படத்தில் நான் நடிச்சிருந்ததன் காரணமாக நான் ஒளிப்பதிவாளர் மற்றும் பழைய நண்பர்களை பேசிட்டு இருந்தேன். அப்போது மழை பெஞ்சுது. மழை பெஞ்சதுன் காரணமாக பிரசாத் தியேட்டர் வாசலில் அந்த ப்ரெஸ் மீட் நடக்கும். அது என்ன பண்ணாங்க, கொஞ்சம் தூரம் தள்ளி ஒரு 200 அடிக்கு தள்ளி அந்த டைனிங் ஹாலில் வச்சுட்டாங்க. எனக்கு தெரியாது, அங்கே ப்ரெஸ் மீட் நடக்கிறதே எனக்கு தெரியாது. அதுக்கப்புறம் இந்த தகவல் சண்டை போட்டது தகவல் வந்து நான் நண்பர்கள் மூலமாக தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் நான் நண்பர்கள் சொன்னதை கூட நம்பலை. அந்த வீடியோவை ஃபுல்லாக நான் பார்த்தேன், 2 முறை பார்த்தேன். இவங்க என்ன கேள்வி கேட்டாங்க, அவங்க என்ன பதில் சொன்னாங்க அப்படிங்கிறத சொன்னாங்க. இது அவங்க என்ன பண்ணிட்டாங்க, பாடி ஷேமிங் பண்ணிட்டாங்க, அது தப்பு அப்படிங்கிற மாதிரி அவங்க பார்வையில் அவங்க சொல்லிட்டாங்க. ஆனால் இவருடைய நோக்கம் அதல்ல. பாடி ஷேமிங் பண்ணுறதா வந்து அவர்கிட்டே கேட்டிருப்பாங்களே, நீ இவ்வளோ வெயிட்டாக இருப்பேன்னு. அப்படி கேட்கவே இல்லை. ஆனால் அதை நீங்கள் போய் யூடியூப்பில் இப்படி இல்லை எங்களை பற்றி பேசிட்டீங்களே அப்படின்னு கோவப்பட்டதுனால அவங்க வந்து என் மேலே தப்பு இல்லை, நான் அங்கே அவங்க கேட்ட கேள்வி தான் நான் பதில் சொன்னேன், நீங்கள் பாடி ஷேமிங் பண்ணுறீங்க, பத்திரிகையாளருக்கு அதுவாக வேலை, நான் என்ன வெயிட் இருந்தால் உங்களுக்கு என்ன, எனக்கு 1008 உடல்நல கோளாறு இருக்கும், ஹார்மோன்ஸ் கூட இருக்கும், அதை நீங்கள் கிண்டல் பண்ணலாமான்னு கேட்டாங்க. அவங்க கேள்விக்கான பதில் நியாயமானது தான், அதில் எந்த சந்தேகம் இல்லை. ஆனால் கேள்வி கேட்டவங்களும் திரும்ப திரும்ப அதையே கேட்டுட்டு இருந்தாங்க. அவர் என்ன பண்ணார், ஸ்டூபிட் கொஸ்டின்ஸ்லாம் கேட்காதீங்க இன்னும் ஒரு வார்த்தை சொன்னாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் காரசாரமான வாக்குவாதம் நடந்திருக்கு, அதை நான் சொல்ல விரும்பலை. ஆனால் இந்த ப்ரெஸ் மீட்டில் கௌரி கிஷன் மட்டும் கலந்து கொள்ளவில்லை, இயக்குனரும் கலந்து கொண்டார், ஆதித்ய மகாதேவனும் கலந்துக்கிட்டார், ஹீரோ. 2 பேருமே ஆண்கள். அவங்க என்ன நினச்சாங்க தெரில, அந்த கேள்வி பதில் காரசாரமான வாக்குவாதத்தில் தலையீடே இல்லை. அவங்க மட்டும் கெப்ட் மம், அமைதியாக இருந்தாங்க. அந்த மௌனம் ஆதரிக்கிறாங்களா இல்லை அவங்க 2 பேரும் தான் பேசிக்கிறாங்க, நமக்கு இது ப்ரொமோஷனுக்கு.
பட் அந்த உடல் எடை குறித்த கேள்வி வந்து படத்துக்கான ப்ரமோஷனுக்கும் அதுக்கு சம்மந்தமே இல்லைல்ல சார். அப்போ அதை கேட்டிருக்க கூடாது இல்லையா?
இங்கே ஒரு காமெடியாக நீங்கள் அவ்வளோ அந்த ஹீரோயினை தூக்குனீங்களே, வெயிட்டாக இருந்தாரான்னு கேட்கல, என்ன தப்பு?
தனிப்பட்ட முறையில கேட்டிருந்திருக்கலாம் சார்.
என்ன தனிப்பட்ட முறையில்?
பத்திரிகையாளர் சந்திப்புல அது படத்துக்கு சம்மந்தமே இல்லாதப்ப எப்படி கேட்டு?
படத்துக்கு சம்மந்தம் உள்ள கேள்வி தான், அதெல்லாம் நான் மாட்டேன். ஏன்னா படத்தில் சம்மந்தம் இல்லாமல் கதாநாயகி வெயிட் உங்களுக்கு தெரியுமான்னு கேட்டால் தப்பு. அந்த படத்தில் ஒரு காமெடி, ஒரு சாங் சீக்வன்ஸில் கதாநாயகி சுற்றுறாரு, தூக்கிட்டு சுற்றுறாரு, தூக்கிட்டு நடக்கிறாரு. அந்த அடிப்படையில் அந்த நிருபர் கேட்ட கேள்விக்கு ஒரு அடிப்படை நியாயம் உண்டு. அது வந்து பாடி ஷேமிங்கில் வராது, அவ்வளோதான். அது குறும்பான கேள்வி, அவரும் குறும்பாக எடுத்துகிட்டு போயிட்டார். அதுக்கப்புறம் குசும்புத்தனமாக இன்னொரு 2-3 யூடியூப் சேனலில் கச்சாமச்சான்னு கேட்டாங்க. அது கொஞ்சம் அந்த அம்மா கொஞ்சம் காரசாரமாக பதில் சொல்லியிருக்கு.
அந்த அந்த கேள்வியை தவிர்த்துடலாம், அதை விட்டுருங்க. அதை ப்ரெஸ் மீட்டில் கேட்ட கேள்வி நீங்கள் ஏன் அதை ரிப்பீட் பண்ணுறீங்க அப்படின்னு அந்த கேள்வியிலிருந்து நழுவி சென்றிருக்கலாம் கௌரி கிஷன்ங்கிறது தான் என்னுடைய ஆலோசனை.
பட் ஆனால் அதனால அவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்கல்ல சார். ஒரு உடல் எடையை வச்சு அவர் பாடி ஷேமிங் பண்றாரு மாதிரி அவங்க திங்க் பண்ணிக்கிறாங்கல்ல சார்.
இப்போ நீங்கள் ஒரு கேள்வி கேட்குறீங்க, நான் அதை வேற மாதிரி நினச்சிக்கிட்டு வேற ஒரு பதில் சொன்னேன் எப்படி இருக்கும்?
சம்மந்தமே.
நீங்கள் நான் கேள்வி கேட்டது அது இல்லைங்கிற அவர் சொல்கிறார், பத்திரிகையாளர் சொல்கிறார். நான் அப்படி தமாஷா தான் கேட்டேன், அது சீரியஸாக ஒன்றும் கேட்கல, பாடி ஷேமிங் அர்த்தத்தில் கேட்கலன்னு சொல்கிறாரு. அதாவது விட்டுற வேண்டியதுதானே.
பட்
ஏங்க பாடி ஷேமிங்கிறது இப்போ குண்டு பிந்து கோசுக்கு சொல்லலாம், இல்லை ஆர்த்தி கணேசுக்கு சொல்லலாம். இந்த அம்மாவுக்கு போய் எப்படி பாடி ஷேமிங் சொல்லுவாங்க?
அவங்கள சொல்றதுமே தப்பு தானே சார். மற்ற உடல் குண்டா இருக்கவங்களையுமே குண்டுன்னு சொல்றது பாடி ஷேமிங்ல தப்பு தானே?
ஏங்க குண்டுன்னு சொல்லவே இல்லையே, சொல்ல சொல்றீங்க?
இல்ல சார், அவங்களையும் சொல்லலாம்னு சொல்றீங்களே நீங்க.
யாரு சொல்லலாம்னு சொல்லவே இல்லையேண்ணா. தப்பெல்லாம் இங்கே சொல்லக்கூடாது. ஆர்த்தி கணேச சொன்னா சரி, பிந்து கோசை சொன்னா சரி.
அதான் சார், அவங்களையுமே பாடி ஷேமிங் பண்றது தப்பு தானே?
ஏன் உண்மையை சொன்னா என்ன தப்பு? குண்டை குண்டு குண்டு பண்ணியே குண்டு பண்ணின்னு தான் சொல்லுவாங்க, குண்டு பண்ணா குண்டு பொண்ணு தான் சொல்லுவாங்க.
அது அவங்களுக்கு ஹர்ட் ஆகும்ல சார்.
படமே குண்டு பெண்ணே குண்டு பெண்ணேன்னு பாட்டு வந்திருக்க, அதை போய் பாடி ஷேமிங் சொல்லுவீங்களா? குண்டு பெண்ணே குண்டு பெண்ணேன்னு ஒரு படம் பாட்டு வந்திருக்கு தெரியுமா? தப்பு அல்ல, அது பாடி ஷேமிங் ஆகாது. உண்மையை சொன்னா என்ன தப்பு?
ஒரு உருவ கேலி செய்யறது தப்பு தானே சார்?
உருவக்கேலி செய்யலை, அது உருவக்கேலியில் வராது. அது குண்டு பெண் என்று சொல்வது.
அப்ப வெயிட்டை தெரிஞ்சுக்கிறதுக்கான நோக்கம் என்ன சார்?
அதான் அவர் சொல்லிட்டாரு, தமாஷா கேட்டேங்க, இதை எங்க நீங்கள் உங்களுக்கு வெயிட்டாக தெரிஞ்சிங்களா இல்லை ஈஸியாக இருந்துச்சா அப்படின்னு கூட கேட்டிருந்துக்கலாம்.
அது அவருக்கான சந்தேகம்னா தனியா கூப்பிட்டு வச்சு கேட்டுக்கலாம்ல சார். ஒரு பத்திரிகையாளர் மத்தியில ஒரு தனியா இல்ல, அவர் கேட்டது நடிகர்கிட்ட தானே சார் கேள்வி கேட்கிறாரு.
தனியாக எங்க நடிகைகிட்ட போய் தனியாக போய் கேட்டிருக்க முடியுமா? ஆமாம், அது எங்க இந்த அம்மா வருது? ஏங்க நான் என்ன சொல்கிறேன், அதுக்கு வந்து நீங்கள் என்ன சொல்லுங்க, அவர் தூக்கிட்டு சுற்றிட்டார்ல, அதோட விட்டுருங்க, முடிஞ்சு போச்சு.
அவங்கள பத்தியான கேள்வி தானே சார். இப்ப
அவர் அவங்க கௌரவமாக சொல்லணும்னா அவர் தூக்கக்கூடிய உடல் எடை தான் என்னுடைய எடை, முடிஞ்சு போச்சு. ஏன் சுமூகமாக ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, பத்திரிகைக்காரங்கிட்ட மோதின எந்த நடிகரும் எந்த இயக்குனரும் எந்த சினிமாக்காரனும் உருப்பிட்டத சரித்திரமே இல்லை. ஏன்னா அவங்க வந்து கிரியேட்டர், அவங்க வந்து உங்களை விமர்சிக்கிறவங்க. நீங்கள் எதுக்கு அவங்ககிட்ட போய் வீணாக பழிச்சுக்கணும்? தப்பாக சொல்லியிருந்தாங்கன்னா நீங்கள் சொல்கிறது கரெக்டு, தப்பாகவே சொல்லலையே.
அவங்க வெயிட் என்னன்னு கேக்குறது எப்படி சார் சரியா இருக்கும்?
ஏங்க வெயிட் என்னன்னா கேட்டார் அவரு, கேள்வியே தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்க. நீங்களும் கிட்டத்தட்ட ஜெய் அந்த பொண்ணு மாதிரியே பேசக்கூடாது. அந்த அம்மாவோட வெயிட் என்ன கேட்கல, அவங்க தூக்கிட்டு சுற்றினீங்களே எப்படி இருந்துச்சு எடை அப்படின்னு தான் கேட்டார். வேற ஒன்றும் அவங்க எடை எவ்வளவு என்ன தலை அங்கே வெயிட்டு மிஷினை வச்சா எடை போட முடியும்?
அப்பயும் அந்த பெண் வந்து கார்னர் செய்யப்பட்டிருக்கேன், இங்க ஒரு பெண்ணுமே கிடையாது, நான் ஒரு பொண்ணா இருக்கனால அவர் அதிகமா பேசிட்டே இருக்காரு, என்னை பேசவே விட மாட்டாருன்ற மாதிரி சொல்லியிருக்காங்களா சார்?
இது பைத்தியகரத்தனமான கேள்வி. அங்கே 2 பேரும் ஆம்பளைங்க இருந்தாங்க, அங்கே நிறைய பெண் பத்திரிகையாளர் இருந்தாங்க. இப்போ திருப்ப பெண் பத்திரிகையாளர் இல்லைன்னு யார் சொன்னா? கிட்டத்தட்ட ஒவ்வொரு பத்திரிகையாளர் காட்சிக்கும் 20லேருந்து 15 வரைக்கும் பெண் பத்திரிகையாளர் வர்றாங்க, பெண் பத்திரிகையாளர் இருக்கிறாங்க. அவளை எதுக்கு ஒரு பத்திரிகையாளர் சங்கத்தினுடைய தலைவியே கவிதாங்கிறது பெண்ணு தான். யார் இல்லைன்னு சொன்னா?
இல்ல,
அந்த அம்மா கண்ணில் படலைங்கிறக்காக பெண் பத்திரிகையாளரே இல்லாம ஆயிருமா?
அதான் சார், என்னை பேசவே விட மாட்றாங்க. அவங்க குறுக்க குறுக்க பேசிட்டு இருக்காங்க.
ஏங்க கடைசியில் பேச தானே செஞ்சது, பேசாமல் யார் விட்டா? ஏங்க ஒரே வார்த்தையில் முடிச்சுக்கலாம். சினிமாவில் சம்மந்தப்பட்ட கேள்வியை கேளுங்க, ஏன் உடல் எடையை பற்றி பேசாதீங்க. ஒரே வார்த்தை. எதுக்கு வள வள வைக்கப்படப்புன்னு பேசணும்? அதனால பிரச்சனை வருது. ஒரே வார்த்தை, சாரி சார், இந்த படத்தை பற்றி நாம் பேசுவோம்.
அவங்க தான் மன்னிப்பு கேட்க தயாரா இல்ல அப்படின்றாங்களே.
ஏன்னா
அவர் மன்னிப்பு கேளுங்கன்னு சொல்லி சொல்றாரு.
அது அவன் சரி,
அவங்க மன்னிப்பு கேட்க தயாரா இல்ல.
அது அவங்க உரிமை, அது அவர் கேள்வி, அது அவங்க பதில். இதில் நான் சொல்கிறதுக்கு என்ன இருக்குது? நான் போய் மன்னிப்புகள்னு சொல்லுவேண்ணா தேவையா எனக்கு இது?
இல்ல,
இல்லை இல்லை, அது அவர் கேட்குங்க சொன்னார், அவன் கேட்கல, அதை வேற விதமாக சொல்லியிருக்கான். இந்த சினிமாவுக்குள்ளே நான் நடித்ததை பற்றி விமர்சிங்க, அதை பற்றி கேள்வி கேளுங்க, எதுக்கு இந்த மாதிரி கேள்வினா முடிஞ்சு போச்சு ஒரே வார்த்தையில். எதுக்கு ஸ்டூபிட் கொஸ்டின்ங்கிற அளவுக்கு வார்த்தைகள் தடிக்கக்கூடாது. ஏங்க உங்களை பற்றி எந்த வித எதிர்பார்ப்பும் இல்லாமல் எழுதுகிறவன் அவன் அவன் பேரை எழுதுறதை விட நடிகர் நடிகைகளை பேர் எழுதுறதாங்க பத்திரிகைக்காரன் வேலையே. என் பேர் நான் அதிகமாக எழுதுறது இல்லை, சினிமாக்காரன் பேர் தான் எழுதிட்டு இருக்கேன். அப்போ அந்த உரிமை கூட எனக்கு இல்லையா? இப்போ இதே வார்த்தை அவருக்கு எழுத்தில் எழுதியிருந்து அப்படி இருக்கும்? சண்டை போடி அவன்கிட்ட போய் இந்த நடிகை தூக்கி சுற்றிருக்காரு ஹீரோ, பாவம் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாரோ அப்படின்னு அவர் விமர்சனத்தில் சொல்லியிருந்தாருன்னா இந்த அம்மா என்ன பண்ணியிருப்பாங்க? கேட்டே தப்பா, ஜோவியலை அவர் தமாஷா கேட்ட தப்பா? அவர் அதே விமர்சனத்தில் எழுதியிருந்தாரோ விமர்சனத்தில் பேசியிருந்தாலோ இதை விட கடுமையாக இருந்திருக்கும்ல. அவர் அதை செய்யலையே. அப்போது உங்களுக்காக உழைப்பவர்கள், உங்கள் பேரை எழுதுறவங்க, உங்களை விமர்சிக்கிறவங்க, போர் அடித்தாலும் சரி நல்லா இருந்தாலும் சரி பார்த்து தொலைஞ்சி 2.5 மணி நேரம் உட்காந்து இந்த கதை இப்படி பண்ணியிருக்கலாம், இந்த கதை நல்லா இருக்குது, விறுவிறுப்பாக இருக்குது, போர் அடிக்குது, இந்த பொண்ணுங்க நடிக்கவே தெரில, இப்படிலாம் பேச வேண்டியது நாங்கள், எழுத வேண்டியது நாங்கள். நீங்கள் எங்களை திட்டணுமா? அது தேவையில்லை. நான் என்ன சொல்கிறேன், ஒரு புத்திசாலித்தனமான பெண்ணாக இருந்தால் இந்த படத்தில் நடித்த எனக்கும் அவருக்கும் சம்மந்தப்பட்ட கேள்வி, இதில் உங்களுக்கு என்ன இருக்குது அப்படின்னா முடிஞ்சு போச்சு, ஒரே வார்த்தை. அதுக்கப்புறம் அடுத்த கேள்வி வர்றதில்லை. எதுக்கு போட்டு அப்படி பேசணும்? அது தேவையில்லாத சர்ச்சை, தேவையில்லாத சண்டை. அதாவது 10 பதில்கள் சொல்லுவதற்கு பதிலாக ஒரே வார்த்தையில் பதில் Gouri Kishan சொல்லியிருந்தால் நான் பாராட்டியிருப்பேன்.
இது ஒரு ப்ரமோஷன் நோக்கமா சார்? இன்னைக்கு படம் ரிலீஸ் ஆகுது, நேத்து ஒரு சர்ச்சைனா?
படத்துக்கும் இந்த ப்ரொமோஷன் என்னமா சம்மந்தம் இருக்குது? அந்த படத்தை பற்றியே ஒன்றும் சொல்லலை. பேசின இன்னைக்கு பத்திரிகையில் கூட நிருபர் நடிகை மோதல் அப்படின்னு தான் போட்டிருந்தாங்க. இது வந்து படத்துக்கு ப்ரொமோஷன் இருக்காது. படத்துக்கு ப்ரொமோஷன்னா நான் சொன்னேன், யார்கிட்ட, அந்த ஹீரோட்ட சொன்னேன், இந்த பாருங்க படத்துக்கு ப்ரொமோஷன்னா ஒவ்வொரு தேட்டர்லையும் ஒரு 10 திருநங்கைகளை விட்டு கத்த சொல்லுங்கள், திருநங்கைகளை கேவலமாக பேசிட்டாங்க, கேவலமாக படம் எடுத்திருக்கான்னு சொல்லுங்கள், அவங்கள சமாதானப்படுத்தி தியேட்டரில் உள்ள பார்க்க வச்சு இது எப்படின்னு அவங்க கருத்தை கேளுங்க, அதுதான் ப்ரொமோஷன் சொன்னேன். இதுதான் ப்ரொமோஷன். இப்படி வர்றது ப்ரொமோஷன் இல்லை, இது கான்ட்ரவர்சி. இது கான்ட்ரவர்சி படத்தை பற்றி ஒரு லைன் போடுவான், இந்த அதர்ஸ் படத்தில் நடந்ததுன்னு போடுவாங்களே தவிர அதர்ஸ் படத்துக்கு இந்த கான்ட்ரவர்சி சண்டை வந்து ப்ரொமோஷன் எப்படி அமையும்? அமையாது.
இப்போ இந்த பத்திரிகையாளருக்கு இந்த மாதிரியான கான்ட்ரவர்சி நடந்திருக்கு சார். இப்போ நீங்க போற இடத்துல ஒரு சில நடிகரால உங்களுக்கு கான்ட்ரவர்சிஸ் ஏற்படுது இல்லை சார், இது ப்ரமோஷனா பாக்குறாங்களா கான்ட்ரவர்சியா பாக்குறாங்களா சார்?
இப்போ விஷால் வந்து டைரக்டர் ஹரி இயக்குன படத்தினுடைய ப்ரொமோஷனில் அவர் கூப்பிட்டு தான் நான் போனேன் பத்திரிகையாளர் சந்திப்புக்கு. நான் ஒரு நல்ல கேள்வி கேட்டேன். அதாவது மலையாள படங்கள் தரமான படங்கள் ஓடுதே, தமிழில் நல்ல படங்கள் ஓட மாட்டேங்குதுன்னு கேட்டேன். இந்த கேள்விக்கு நான் பதில் சொல்ல முடியாது, ஏன்னா பயில்வான் கேட்ட கேள்வின்னு சொன்னார். இது விஷால் சொன்னது. அதுக்கப்புறம் வந்து தக் லைஃப்பில் வந்து சரியான முறையில் பத்திரிகையாளர் கௌரவிக்கப்படலை, சரியான முறையில் லஞ்ச் இஷ்யூ பண்ணல. உடனே நான் அதுக்கு குரல் கொடுத்தேன். குரல் கொடுத்த உடனே சிலம்பரசன் அங்கேருந்து ஓடி வந்து அண்ணேன்னு கட்டி பிடிச்சி முத்தம் பிடிச்சி கொண்டு கண்டுக்காங்கண்ணே, சரியா நான் கவனிக்கிறேனே அப்படின்னு சொல்லிட்டு போனார். இது காம்ப்ரமைஸ். அதே மாதிரி சமீபத்தில் வந்து மனோ அவருடைய பையன் நடித்த படம் இப்போ சமீபத்தில் இந்த வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகிருக்கு, வட்டக்கானல். அந்த படம். அந்த படத்தில் அவர் பேசிக்கிட்டு இருக்கும்போது நான் சொன்னேன், நீங்கள் இந்துவாக மாறிட்டீங்களா, இந்து கோயிலில் அங்கே பிரவேசம் பண்ணிடுவீங்களான்னு. அப்போ அவர் என்ன சொன்னார், அது ஒரு சேலஞ்சாக எடுத்துக்கிட்டு, நான் ஒரு பாடகர், நான் இந்துவாகவும் இருப்பேன், முஸ்லீம் கோயிலுக்கும் போவேன், நான் எல்லாருக்கும் பொதுவானவன் அப்படின்னு சொன்னார். நான் அதே திருப்பி கேள்வி கேட்டிருக்கலாம், ஏ ரஹ்மான் இப்படி இல்லையே, அவர் மசூதி மட்டும்தானே போகிறாரு, அவர் உண்மையான இஸ்லாமியரை அப்படின்னு சொல்லி கோத்து விட்டுருக்கலாம். அப்படி நான் கோத்து விடல. அவர் கேட்ட கேள்வி வந்து என்னென்ன சந்தோஷம் போனார். ஸோ கேள்விகள் வந்து ஒரு கண்டென்ட்டோடு இருக்கணும், சண்டை போடுற மாதிரி இருக்கக்கூடாது. நான் என்னுடைய கேள்வி எல்லாமே பெரும்பாலும் கண்டென்ட்டோடு இருக்கும். அதாவது 45 வருஷ சர்வீஸில் யாருடைய மனசு கொன்ற மாதிரி நான் கேள்வி கேட்க மாட்டேன். பொதுவாக செக்ஸ் பேஸ்டு கொஸ்டின் பேசுகிறதுல இருக்குமே தவிர கேள்விகள் கேட்க மாட்டேன். அதனால் எனக்கு அந்த அனுபவங்கள் நிறைய உண்டு, அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் ஒரு பத்திரிகையாளன் என்பவன் கேள்வி கேட்டு தான் பதிலை வாங்க முடியும். நீங்கள் வந்து ஒரு படத்துக்கு ப்ரொமோஷன் எப்படி வரும்? ப்ரொமோஷன் ஏதோ ஒரு கான்ட்ரவர்சி வந்தால் தான் அந்த படத்துக்கு ப்ரொமோஷன் வரும். அப்போது இது வந்து இந்த கான்ட்ரவர்சியை பார்த்து இந்த படம் ரிலீஸ் ஆகிருக்குன்னு தெரியும். ஆனால் அதர்ஸ் படத்தை பார்க்கணுங்கிற நோக்கத்தோட அந்த கண்டென்ட்டு இதில் இல்லைங்கிறதான் என்னுடைய குறை, வேற ஒன்றும்
கொஸ்டின்ஸ் எல்லாம் பிஆர்ஓஸே கொடுத்து இந்த மாதிரி கொஸ்டின் கேளுங்கன்னு சொல்லுவாங்களா சார்?
இல்லை. சில படங்களில் கேட்க சொல்லுவாங்க, ஏன்னா படத்துக்கு ப்ரொமோஷன் வேணும்னு சொல்கிறாங்க, அந்த படம் சம்மந்தப்பட்ட கேள்வி ஒன்று கொடுத்து அண்ணே இதை கேளுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஆக்கப்பூர்வமான ப்ரொமோஷனுக்கான விஷயம். சில நேரங்களில் நம்ம கேட்குற கேள்வியே பிஆர்ஓக்கு பிடிக்காமல் போயிடும், அப்படியும் இருக்குது. அதாவது பொதுவாக பிஆர்ஓக்கள் கான்ட்ரவர்சியை விரும்ப மாட்டாங்க, சண்டை விரும்ப மாட்டாங்க, சுமூகமாக கேள்விகள் போகிறது தான் விரும்புவாங்க. இப்போ என்ன ஆகுதுன்னா, இப்படி ப்ரெஸ் மீட்டுன்னு எல்லாரும் சொல்கிறாங்க, ஆடியோ ரிலீஸ் அண்ட் ப்ரெஸ் மீட்னு சொல்லுவாங்க. ஆனால் அவங்களுக்குள்ளே எல்லாரும் நன்றி தெரிவிச்சுக்கிட்டு படம் நல்லா கவனிச்சார், ப்ரொடியூசர் நல்லா கவனிச்சார் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவாங்க. நோ கொஸ்டின் ஆன்சர்னு சொல்லிடுவாங்க. ஏன்னா இந்த மாதிரி கான்ட்ரவர்சி வரக்கூடாதுங்கிறத தவிர்த்து பிஆர்ஓக்கள் சிலர் வந்து நோ கொஸ்டின் ஆன்சர்னு சொல்லிடுறாங்க. அது தப்புன்னு நான் சொல்ல மாட்டேன்.
இதுவரை எங்களுடன் பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.
Meriba Paneer Soda. I trust Meriba.